பல்லடம் அருகே தனியார் பேருந்தை மதுபோதையில் ஓட்டி வந்த நடத்துனரை சிறைபிடித்த பொதுமக்கள். ஓட்டுநர் மது போதையில் இருந்தால் வாகன ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்யக்கோரி டி எஸ் பி விஜிகுமார் உத்தரவு. பொள்ளாச்சியிலிருந்து பெங்களூர் வரை தனியார் பேருந்து ஒன்று ஐம்பது பயணிகளுடன் சென்று கொண்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து பல்லடம் அருகே வடுகபாளையம் பகுதியில் தனியார் பேருந்து வந்து கொண்டிருந்தபோது பேருந்து தாறுமாறாக ஓடியதாக பொதுமக்கள் பேருந்து ஓட்டுநரை பரிசோதித்தனர். இதனைத் தொடர்ந்து பேருந்து ஓட்டுநரிடமிருந்து ஜூஸில் மதுவை கலந்து வைத்திருந்த பாட்டிலை பொதுமக்கள் கைப்பற்றி பல்லடம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு விரைந்து சென்ற பல்லடம் போலீசார் தனியார் பேருந்து ஓட்டுநரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் சம்பவ இடம் விரைந்து வந்த பல்லடம் டிஎஸ்பி விஜிகுமார் மது போதையில் தனியார் பேருந்து ஓட்டுநர் மது போதையில் வாகனத்தை இயக்கியதை உறுதி செய்யப்பட்டால் அவரது வாகன ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் என்று தெரிவித்தார். மேலும் போலீசார் பாதி வழியில் நின்று கொண்டிருந்த பொதுமக்களுக்கு மாற்று ஓட்டுநரை ஏற்பாடு செய்தனர். பின்னர் தனியார் பேருந்து ஓட்டுநர் வெங்கடாச்சலபதி முப்பத்திரண்டு என்பவரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தியதில் மது அருந்தியது உறுதி செய்யப்பட்டது. பல்லடம் அருகே மது போதையில் தனியார் பேருந்தை ஓட்டி வந்த ஓட்டுநரை பொதுமக்கள் சிறைபிடித்ததால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.